அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அவங்க வீடு குழப்பக்கேடி எந்த நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா?
அப்பா. சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வர மலை போல் நம்பி வரும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கட்டு கடவு குறைச்சி மாதிரி கூட்டிட்டான்.
அப்பா.
100 தடவை வந்தாலும் எடுத்து பழிக்காதப்பா.
சரிங்க. போங்க போங்க.
சென்னை
பேசுங்க.
ஐயா அங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று சில மாற்றத்தையெல்லாம் கொடுத்துருக்கிறனாயா, ஒன்று பயப்பட வேண்டாம். இப்போ சில காரணத்தை மனசில் நினைச்சிட்டு வந்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறியா. படிப்பு விஷயத்துலையும் சரி மற்றதுலையும் சரி ஒன்றும் கலங்க வேண்டாம். இந்த பாத்து கருப்பை கூடவே வந்து நிற்கிற ரெண்டு பேருமே முயற்சி பண்ணுங்க ஐயா. அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி காப்பாற்றி தந்துடுறேனப்பா. அதே மாதிரி சில குறைகளை போட்டுட்டு நிற்கிறதாயி அந்த குறைக்கு அத்தனை கூட வந்து நிற்க எந்த விதத்திலையும் தோல்வி வராது. முயற்சி பண்ண சொல்லு, கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? பெத்த கண்ணுகளுக்கு சொல்றேன். போகிறோம். சக்தி
பையன் கொடுத்துருக்கீங்கப்பா. வாங்கி கொடுங்க.
இவ்வளவு நாளாச்சானா?
பேசு. பேசுங்க.
சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த அப்படி என்ற வரத்துல குழந்தை வர வேணும்னு வந்து கேட்டியாயா? இல்லையா?
ஆமாங்க.
குழந்தை வரா நானே வந்து பிறப்பேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
கொடுத்துட்டுனா ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
கொடுப்பீங்க.
இதே மாதிரி குழந்தை அலையிற மாதிரி இந்த தொழிலும் நீ பெருமாயா. கூடவே வந்து நின்று அள்ளிப்படியை வந்துடுறேன். கொஞ்சம் உடுப்பு புடியா பிடிக்கும், புரிஞ்சுதா? கூட வந்து நிக்கிற தொழிலையும் பெருக்கிற செல்வாக்கையும் பெருக்கிறனாயா. இந்த தொழில் இருக்கோ இன்னொரு தொழில் அமைக்கிறனாயா, அதையும் பிடிச்சிக்கோ. அள்ளிப்படி அளந்து போடலாம். போதுமா? போ வரேன் போ.
தாயி போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா? உன்ற வட்டி விண்ணம்பட்டு நிக்குதுன்னு சொன்ன விண்ணம்பட்டு போச்சா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா? நீங்க மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா திசை மாறி நிக்குது, திசை விட்டு திசை மாறி நிக்குது, திசையோன கட்டிய எனக்கு திசையோட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகிரிமா நில்லு, மந்திரமாயி ஜெயிக்குதாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதலிப்பு வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வந்து நின்று உன்னோட தங்கத்தை கையில ஒப்படைக்க வேண்டியது எம்பொறுப்பாயா? இது சத்திய வாக்கு, நான் இருக்கிறேன். போதுமா? அடியா தொழில் எல்லாம் கொஞ்சம் சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து அள்ளி படி அளக்கிற உஷாரா புடிச்சுக்கோ. கோரிக்கை தாயே, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நில்லு உன்ற கோட்டைக்கு வந்து நின்னுட்டுனாயா, இனி படிக்கு படி மாற்றத்தை கொடுப்பனாயா. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிற்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிற்கிறது தாயி. இன்னையிலிருந்து பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு உன்ற வட்டிக்கும் பேர் வாங்கி தொழிலை பெருக்கிற செல்வாக்கு பெருக்கிற சிலதை மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிற அதுக்கும் விட கொடுக்கறனாயா. சொன்ன கடுவுக்குள்ளார வார கடுவுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கடுவு முடிக்க முடிச்சு கொடுத்துறேன். போதா இவ அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருக்கி நீ குறை நீ குன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். போனேட்டு சொல்றது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? நானுக்கும் தகுதிமான இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து நின்று அள்ளிப்படி அளந்து அம்பாரம் போட்டு கொடுத்து பட்டி மொண்டிக்கட்டில் நிக்குதப்பா. அந்த மொண்டிக்கட்டை நீக்கி போடலாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து தொழிலையும் பெருக்கிற செல்வாக்கையும் பெருக்கிற நோய் நொடியை நீக்கி இதே பட்டியில பேர் வாங்கி கொடுத்த போதுமா? போறோம். கல்யாண காரியம் தவுந்துட்டு நிக்குது, பூமி ஒண்ணு விற்கணும், இட தொழில் முறையில பெத்த கண்ணுக்கு இன்னைக்கு கொஞ்சம் தவணையா நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தாயி கொஞ்சம் எல்லாம் பொறுமையா போய் காரியத்தை சாதிக்கணுமாயா? உடும்பு புடியா புடிச்சிட்டு நிக்க கூடாது, கூடவே வந்து நிக்கிற. கல்யாண காரியத்துக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறனாயா, அந்த உத்தரவை முடிச்சு கொடுத்துட்றேன். இது தழுகுச்சு அப்படின்னா தழுவி போயிடும். எப்படி நான் அமைச்சு கொடுத்தாச்சாயா, தேடி வந்தாச்சு, அதை முடிச்சு போடு, கூடவே வந்து நிக்கிறேன். போதுமா? போ வரம்போ. பூமி வாங்கோனே சொத்து வாங்கோனே அப்படின்னு வந்து என்கிட்ட அழுது புலம்பி ஆறா பெருகி நின்ன மீட்டு தர்ற தொழில் ஒண்ணுக்கு சொத்து ஒண்ணுக்கு ரெண்டா வாங்கி கொடுத்துக்கிறனாயா உண்டா இல்லையா? அதுல ஒரு சிக்கல் வந்தது. அந்த சிக்கலை மலையாட்ட நின்றுட்டு இருந்ததை மறுவா மாத்தி கொடுத்துருக்கனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். வேற என்றா வேணும்?
வீடு கட்டணும்.
வீடு முதல் இடத்துல கட்டுறதா ரெண்டாவது இடத்துல கட்டுறதா, ரெண்டாவது சொத்து வாங்கி கொடுத்த இடத்துல கட்டுறதான்னு கேட்டுட்டு நிக்கிறேன். ரெண்டாவது இடத்துல கட்டிடலாமா முதல் இடத்துல கட்டலாமா? நீ நினைச்சிட்டு இருக்கிறது ரெண்டாவது இடத்துல கட்டிடலாம், முதல் இடத்துல வேண்டாம், இது வீட்டுக்கு பக்கமா இருக்குது, இருக்கிறதுக்கு பக்கமா இருக்குதுன்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு நிக்கிற. ஒன்றை கூடவே கூட வந்துடுறனாயா ஆரம்பி அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தந்தாயா, அது முடியறதுக்குள்ள உன்னை அடுத்தது கங்கண காரியத்துக்கு உத்தரவு போடுற, மீட்டு தந்துடுறேன். வேற என்ன வேணும்?
போ வரம்போ. தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அலுப்பு வெளியே சிரிச்சு நிக்குதாயா. திசை விட்டு திசை மாதிரி நிக்குது. திசை மாதிரி நிக்கிறக்கன திசையோட்டி கொடுத்துட்றேன். முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுக்குறேன்னு சொன்னாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து இன்னைக்கு விண்ணப்பட்டதை இன்னைக்கு ஒன்று சேர்த்து கொடுத்து தொழிலை அமைச்சு செல்வாக்கி அமைச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இந்த அமாவாசைக்குள்ள அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துறேன். போதுமா? உன்ற மங்களியத்தினுடைய சிக்கலை மீட்டு கொடுத்து பட்டியலை உட்கார வைக்கிறனாயா. ஓ பொழைச்சுக்கோ. தாயி நோவு நொடி மீள மாட்டேங்குது. என்ன நோவு நொடி மீள மாட்டேங்குது.
ஆமாங்க சார்.
இல்லத்துக்குள்ள எல்லாம் காரியமெல்லாம் கொஞ்சம் தவுந்து நிக்குது. எல்லா விதத்திலும் குழப்பமா நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நீயும் 1000 பக்கம் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எந்த பக்கமா போய் பார்த்தாச்சு, எங்க போய் நல்லாகல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்தாதாயா தினம் கொஞ்சம் கொஞ்சம் காலையிலையும் ராத்திரியும் கொஞ்சம் கொஞ்சமா தொடச்சு முழுங்கிக்கோ.
சரி சரி சரி.
புரிஞ்சுதா? இதுதான் மருந்து. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள சிறுக்கள் அத்தனைக்குமே விட கொடுத்துறனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். கூடவே வந்து நிக்கிறேன்.
பக்கத்தில் போகாது சாமி, தள்ளி அடியில் போயிடுச்சு சார்.
அடிப்படி விடாத, நல்லா புடி.
தரமா
போ வர்றேன் போ. ஒன்னாயி தொழில் அத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன பட்டு நிக்குதாயா.
அப்பா. ஆமாங்கப்பா.
இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு கண்ணு பல இடத்துல பண்ணிட்டு நிக்குதாயா. இதுக்கு விட கொடுத்து இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அந்த சுமை இருக்கிறதுக்கு வழி தெரியல.
ஆமாங்கப்பா.
கடன் சுமை சொல்றேன்.
ஆமாங்கப்பா.
கடன் சுமை இன்னைக்கு ஏகப்பட்டது ஆகி போச்சு. இது சமாளிக்க முடியலையப்பா, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு வந்து என்கிட்ட வருந்தி நின்று கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தொழிலை பெருக்கலாம், அள்ளி படியாந்துடுற.
சரி சரிங்கப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
என்னை விடாப்படியா புடிச்சு வா.
சரிங்கப்பா.
கூடவே வந்து நிக்கிறனாயா.
சரிங்கப்பா.
பழையபடி உனக்கு அள்ளி படி வந்து அம்பாரம் போட்டு கொடுத்துட்றேன். அதே மாதிரி சில குறிப்பெல்லாம் வெளியே சொல்ல முடியாது.
சரிங்கப்பா.
சில குறிப்பெல்லாம் வெளியே சொல்ல முடியாது.
சரிங்கப்பா.
உன் பிரகாரமே வந்துடுறேன்.
சரி.
தாயி சொத்து வேணும் சொத்து வேணும் சொத்து வேணும்னு வந்து மலையாட்டம் நம்பிட்டு நிக்கிற உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமா ஐயா. காரண காரியத்தோட காரியத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறேன். கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்தேன்னாயா. சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறேன். அந்த குழப்பத்தை அத்தனையும் அம்மாவாசிக்குள்ள முடிச்சு தந்துடுறேன். அடியா தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில நிக்கிற மாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. உன்னோட வட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம வந்து தவிச்சு நிக்கிறோம்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. ஆங்கார கற்பனை என்னை நம்பி வந்து நின்னுட்டீங்களா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வந்து நிக்கிறனாயா. கட்டை உடைக்கிற 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து கடனையும் தீர்த்து கொடுத்து உன்னோட பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. கோர தீக்கித்தான் புடிச்சுக்கோ. போ வர்றோம் போ.
அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில் வந்து நீயும் அப்படித்தான் தொழில் முறையில் இன்னைக்கு நிலகுலஞ்சு வந்து நிக்கிறாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி நிக்குது. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து கூட வந்துருவனாயா. தொழிலை அமைச்சு தர்றேன், உஷாரா புடிச்சுக்கணும். புரிஞ்சுதா? ஓ கூட்டு தொழிலுக்கு உத்தரவு தரணும். பட்டு இன்னைக்கு சேதாரமாயி நிக்கிறாயா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, எடுத்த காட்சி கை கூட மாட்டேங்குது, பெத்த கண்ணும் கூட வர மாட்டேங்குது, கட்டின மனைய மங்களிக்காரனும் கூட வந்து நிக்க மாட்டேங்கிறான். எல்லாமே சூது போட்டு நிக்குது. இந்த சூதுக்கு விட தெரியாம இன்னைக்கு பட்டியல வந்து அழுது புலம்பி ஆறா பெரிய பட்டியல வந்து நிக்கிறாயா. இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயா. மந்திரமாய அத்தனையும் கட்டோடைச்சு காப்பாத்தியாச்சு. ஒண்ணு கலங்க வேண்டாம். பாடம் கப்பிச்சுட்டு இருக்கிறனாயா. பாடம் கப்பிச்சுட்டுன்ற பட்டியல எப்படி மாற்ற தர்றேன்னு கூடி சீக்கிரம் பாரு. புரிஞ்சுதா? போகிறோம். தாயே உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறியாயா. நீ கேட்க வந்த ஏடு உன்ற கூட பிறந்த தங்கத்துக்கு ஏடு கேட்க வந்திருக்கிறியாயா. கல்யாண காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயே. அவன் தத்தேரியா திரியறானாயா. உண்டா இல்லையா? ஊடு அண்ட மாட்டேங்கிறான். பல விதத்திலையுமே சிக்கலே மரபுள்ள சொல்றேன். பல விதத்திலையும் சிக்கலே. அந்த சிக்கலை மீட்டு கொடுத்து அவனை திருத்தி கல்யாணம் பண்ணி என் பட்டியல ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? எத்தனையோ தேவாதிகிட்ட போய் கையேந்திட்டியா, ஒரு தேவாதியும் கை கொடுக்கல. கடக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற. ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு தரனாயா. அவனுக்கு நேரம் காலம் கொஞ்சம் வக்கரிச்சுட்டு நிக்குது. அடுத்தவங்க பேச்சை ஏத்துக்குவான், உங்க பேச்சை ஏத்துக்க மாட்டான். புரியுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னமோ நடந்து போயின்னு பயந்துட்டு நிக்கிறியாயா. ஒரு பூ ஏற முடிஞ்சு என் பட்டியல வந்து நின்றுட்டேன். இல்ல அப்படின்னா கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல போயிருமாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். கட்டை உடைச்சு அவனை திருத்தி இதே பட்டியல கொண்டு நிறுத்தி காரியத்தை முடிச்சு கொடுக்கறனாயா. பயப்பட வேண்டாம். 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்ல சந்தன வெள்ள 11 என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. கட்டை உடைக்கிறனாயா. கட்டா தெரிச்சு கச்சேரி வீதியில போறத கட்டில கொண்டு போற முடி போதுமா? பெங்களூர் ஐயா அந்த கருப்பன் இல்ல அப்படின்னா இன்னைக்கு சேதாரம் ஆயிருக்குமாயா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு கைகூட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அதே மாதிரி ஆதாயம் கவுத்து நிக்கிறதுக்கு ஒரு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. இன்னும் கொஞ்சம் விடாப்புடியா புடிச்சு நிக்கணும். புரிஞ்சுதா? கொஞ்சம் விட்டு விட்டு பிடிக்கிறிய இல்ல அப்படின்னா அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டுருவனப்பா தொழில்ல. புரிஞ்சுதா புரியலையா? தொழில் கை கோடி வர்ற நேரத்தில் கை விலகி போயிடுதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாம். என்னை முழு நம்பிக்கையோட நம்பி வந்து நில்லு. கூடவே வந்து நிக்கிறேன். இந்த அம்மாவாசைக்குள்ளாரே மாற்றத்தை கொடுத்துட்றேன். இது வரைக்கும் விட்டுவிட்டு தானே பிடிச்சேன். நம்பிக்கையோட பிடிச்சா மட்டுமே இங்க காசு பணத்துக்கு வேலை இல்லைடா அடியா. ஆட பொட்டியமாக இந்த கற்பனை முழு மனசோட நம்பி நின்னுட்டா இந்த ஆங்கார கற்பனை கூட வந்து கொண்டாடி வந்துருவனப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த மாற்றத்தை தர்ற நீ என்னை பிடிக்கணும். இந்த அப்படி போ, கூட வர்றம்போ காரணத்தை காரியத்தை நடத்துறபடி.
அதே மாதிரி அடியா பல குறைகளை போட்டுட்டு நிக்கிறியாயா. நீயும் அப்படித்தான் தொழில் முறை நிறுத்தி கை கூட மாட்டேங்குது, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது முடிச்சு வந்து நிக்கிறியாயா. 120 கோடிக்கு என்ன பண்றது, அதுக்கு முழுத்தனம் போட்டு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஓட்டி மாடா அவ்வளோ அல்லையில போத்து அழகு சூடு போட்டு மொண்டிக்கட்டில் போட்டுருக்கனாயா. ஆராய்ஞ்சு பாரு, புரிஞ்சுதா? ஆராய்ஞ்சு பாரு, கூட வந்து நின்று அவளை கொண்டாடி கொண்டு வந்து பட்டியல் நிறுத்தி அத்தனை கடனையும் வாங்கி தரனாயா. இது சத்திய வாக்கு, மனசுல மலையாட்டம் இல்லையே, புரிஞ்சுதா? இன்னைக்கு 1000 ஒரு கூட சுண்ணாம்பே ஒரே வாயில திங்க முடியுமா? திங்க முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா தின்னு போடலாம், அவளை புடிச்சு போடலாம். புடிச்சு நீங்க மொண்டிக்கட்டில் போட்டிருக்கிறனாயா. 120 கோடி ஏமாத்துறவா உன்ற வட்டி கூட நிறுத்துற. முதல் தொழிலை பெருக்கிறனாயா, தொழிலை பெருக்கிற 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துற. இந்த அம்மாவாசைக்குள்ளர நான் ஆறுன்னு காமிக்கிறேன், போதுமா? அடியா எதை பத்தியும் கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறனாயா, தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன். ஒரு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா. பட்டம் தட்டுற வேலை சொல்றா ஓட்டி மகனே.
ஆமாம் சாமி.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விட்டு புடிய புடி புடிச்சு நில்லு, கூட வந்து நிக்கிற. இது மலையை தோண்டி எலி பிடிக்கிற வேலையாயா, புரிஞ்சுதா புரியலையா? அடியா நீ என்னமோ மலையாட்டு நினைச்சிட்டு நிக்கிற, ஏமாந்துட்டு அப்படின்னா கைவிட்டு போயிருமாயா, புரிஞ்சுதா? உடா புடியா நில்லு, பாத காமிக்கிற, போதுமா?
அம்மா போங்க, நீங்க போங்க. லைன் பேசுங்க.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று இந்த அக்னி கையில நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, ஈட்டி கீட்டி பாயுதாயா. ஓ தாயி, நீ திங்கிறது சோறே அல்ல, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குறியாயா. உன்ற பட்டி தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குது, தப்பிக்க வச்சு என்ற பட்டியை வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுது, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, அழுது புலம்பி ஆறா பெருகிறதுக்கு விட குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நீயும் எத்தனையோ தேவாதி போய் கையேந்தி பார்த்த, எத்தனை பக்கம் எந்த பக்கம் போய் காரியம் கை கொடுக்கல, கடக்கூர்ல நீ நம்பி வந்து நின்னு காப்பாத்தி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறாயா. ஆளா மரமாட்ட தலைஞ்சந்த பட்டி நிக்க அலங்கோலமா போய் 3 ஆண்டு காலம் ஆகுதாயா. 3 ஆண்டு காலமா படிப்படியே முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாம, சிலதெல்லாம் உடைக்க மாட்டேன், உனக்கு எனக்கு தெரியும் மாதிரி தான் பேசுவேன், புரிஞ்சுதா? சமாளிக்க முடியாம இதை காப்பாத்தி என் கைப்பத்தி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. உண்டா இல்லையா? தாயே ஆளா மரத்தை அசைச்சு வேடிக்கை பார்த்துட்டாங்காயா, புரிஞ்சுதா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியாயா. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து போயிட்டேன், உண்டா இல்லையா? இதை மீட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகிரிமானு எல்லளவும் பங்கம் இல்லாம பாடங்க பிடிச்சிட்டு பட்டியல பேர் வாங்கி கொடுத்துறனாயா.
சரி சாமி. சரி புரியுது சாமி.
மரபுள்ள சொல்றது புரியுதா? என் பட்டிக்கு வாரக்கெடு வர முடியுமா, அமாவாசைக்கெடு வர முடியுமா?
அம்மா
அமாவாசை 3 அமாவாசை பட்டியல் வந்து நில்லாயா. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்ச கொம்பு 9 மஞ்ச துணியில கட்டிய பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. அதே மாதிரி ஒரு குறிப்பொண்ணு வந்து உங்க சொப்பனத்துல வந்து பேசுவனாயா. இங்க வெளியே உடைக்கல, குறிப்பொண்ணு உன்ற சொப்பனத்துல கெனாவுல வந்து பேசுவனாயா. அது யாருக்கிட்டையுமே சொல்லாத, அது பிரகாரம் போ. தாய் தோப்பணுமா நான் இருக்கிறேன். கொண்டாடி வந்தாலும் அப்படி போதுமா? என்னடா இப்படியே போயிருமா எப்படியே ஆயிருமா அப்படி எல்லாம் கவலைப்பட்டு நிக்காத. கருப்ப நானுக்கு நாய் சூதுக்கு விட தரப்போ போதும். தாயி நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிற்கும் பட்டியல் வந்து நிக்கிறியா ஐயா? இல்லத்துக்குள்ள அதை கைப்பற்ற வேண்டிய காரியம் அத்தனை நீ கைவிட்டு போய் நிக்குது. இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு காரியத்தை கைகுட்டி கொடு, பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? மீட்டு தர்ற உத்து போட்டு முடிச்சு கொடுத்துறனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீயும் அப்படித்தான் 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நிற்கும். வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. 9வது நாள் முறை செலுத்தி 9வது நாள் ஒரு அதிசயத்தை காமிப்பேன். புரிஞ்சுதா? மலையாட்டம் நினைச்சிட்டு நிக்கிறியாயா, மடுவா மாத்தி தரப்போம். போதுமா? அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு பட்டி முடங்கி போச்சப்பா, உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா? இல்லத்துக்குள்ள அத்தனையுமே மொண்டிக்கட்டுல போட்டுடுதாயா. 10 பணம் வரவில்லை, அப்படியே வந்தாலும் 20 பணம் தண்டமாயி நிக்குதாயா. இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லை, நாலா பக்கம் சேதாரமாகி தப்பிக்கிறதுக்கு வழி தெரியாம சில விஷயமெல்லாம் மறைச்சு தான் பேசுவேன். தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாம இதை காப்பாத்தி அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா, உண்டா இல்லையா? விட கொடுத்தெல்லாம் நீ தகரி மாதிரி நான் இருக்கிறேன். புரிஞ்சுதா தாயே? இந்த பாலத்து கருப்ப கோட்டைக்கு கொடி நாட்டி தந்துறனாயா, இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? கொஞ்சம் முடக்கி வேடிக்கை பார்க்கறாங்க, உஷாரானு. புரிஞ்சுதா? 3 வாரம் 3 அமாவாசை வரணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லனையோட முறை செலுத்தி முறதலிப்பு வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்பை கட்டை உடைச்சு உன்ற வட்டிக்கும் பேர் வாங்கி அதை காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒரு மலை தேவாதி கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாம் சாமி, கும்பிட்றேன் சாமி, என்னால் முடியல சாமி.
கும்பிடுறியா? என்னடா காரியமே நடக்க மாட்டேங்குது, அவனை கும்பிட்டு கும்பிட்டு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனசுட்டு நிக்கிறியாயா?
ஆமாம் சாமி.
தாயி அடியா, நீங்க அத்தனை பேருமே உனக்குன்னு இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன் ஐயா. நீங்க நினைக்கிறீங்க உடனே வந்தா காரியம் நடக்கணும் நடத்தி கொடுன்னு எல்லா தேவாதிகிட்டையும் போய் கும்பிடுறீங்க. நீங்கெல்லாம் வந்து மனுஷ ஜென்மம் உண்டா இல்லையா? அந்த காரியம் நடத்துனா அது பேர் வாங்கலாமா இல்ல அது ஆபத்தா போயிருமா அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அதனால எங்க மேல பாரத்தை போட்டு நில்லுங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால அவனை கோவப்பட்டு என்ன பண்றது, போய் கையேந்திட்டு வா. புரிஞ்சுதா? கலங்க வேண்டாமாயா, இது வேற சிக்கல். இந்த சிக்கலை 8ஆம் நாள் உடைக்கணும்னாயா. உடைச்சுன்ற பாட்டி பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு அத்தனையும் ஜாதிச்சு இதே பட்டியல நிறுத்தல அப்படின்னா இந்த பாலத்து கற்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்குவோம். இப்படி 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட வந்து நில்லு.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி மோனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற மாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறையா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, நாலாவத்துல சேதாரமாய் நிக்குது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், உனக்கு முதல்ல ஏடு எடுத்தாச்சாயா, என்னை நம்பி வந்து நில்லு, மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு, நீ தான் பயன்படுத்திக்கோ. புரிஞ்சுதா? போ வரம்போ. தாயி, என்ன நீ ஒரு குறிப்பு போட்டு வந்துட்டு எங்க கேட்கறேன் போறியா? மனசுக்குள்ள நினைச்சிட்டு குறிப்பு போட்டு வந்து என்னைய நின்ன இப்ப தன்னை போல போறியா? உடைக்கிற கேட்கறியா? கொஞ்சம் நம்பாம வந்த இப்ப நம்புறியா?
நம்புறேன்.
அதனால தான் விட்டு பிடிச்சேன். புரிஞ்சுதா தாயி? தாயி, நான் எப்படி இந்த கத்தி மோனமேல நின்று அக்னி கையில ஏந்தி நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டிக்குள்ள அத்தனை நோவு நொடியாயா உனக்கு நோவு நொடி மீள மாட்டேங்குது. 10 ஆண்டு காலமா படாத பாடுபட்டு வந்துட்டு இருக்கிறியாயா. இது மருத்துவத்துக்கு போனா என்னென்னமோ சொல்றாங்க, மந்திரத்துக்கு போனா என்னென்னமோ சொல்றாங்க, தேவாதியை கும்பிட்டாலும் நல்லா மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நீயும் படாத பாடுபட்டு வந்து இன்னைக்கு உன்ற உடம்பையே மொண்டிக்கட்டுல போட்டு நிக்கிறாயா. இதை மீட்டு கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. இது நோவும் அல்ல நொடியும் இல்லதாயி. இது பட்டியை மொண்டிக்கட்டு போட்டாங்க. புரிஞ்சுதா? இது உனக்கு செஞ்சதல்ல, இது உனக்கு செஞ்சதல்ல. அவன் செஞ்சு போட்டா இவன் செஞ்சு போட்டா நல்லா சொல்லுவாங்க ஐயா, அதெல்லாம் சும்மா பொய். நீ நடதளத்துல மாட்டிட்ட. புரிஞ்சுதா? 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, 12 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற போது ஒரு அதை மிதிச்சிட்டியா, உடச்சு பேசிட்டா
ஆ சரி.
தட வழியில அது வேற ஒருத்தருக்கு செஞ்சதாயா, செஞ்சது போய் மாட்டிடுதாயா. அது வந்து என்னைக்கு உன்னை அண்டிச்சோ அன்னையிலிருந்து உங்க வீட்டுல செல்வாக்கு குறைஞ்சு போச்சு. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை, எடுத்த காரியம் கை கூடாது, ஓட்டு கோட்டு ஓரி ஓட்ட தூரி ஓட்ட 10 பணம் மிச்சம் பண்ணாது, உனக்கு நோவு நொடி. புரிஞ்சுதா? வேற ஒருத்தரை முடிக்கிறதுக்காக இது செஞ்சதாயா, அதுல போய் நீ மாட்டிட்ட, உன்ற தேவாதி உன்னை காப்பாத்திட்டு நிக்குது. புரிஞ்சுதா? குலதேவாதி மேல கொஞ்சம் கோவப்பட்டு நிக்கிறியா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. புரிஞ்சுதா? அது இருக்க காட்டித்தான் காப்பாத்திட்டு இருக்குதாயா. இல்ல அப்படின்னா இன்னைக்கு குளம் தலையாது குளம் மொண்டிக்கட்டுல போட்டு. புரிஞ்சுதா? தாயி இதை நான் நல்லது பண்ணி தந்துடுறேன், தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு தந்துடுறேன். வர்ற வாரம் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சத்தூளில கட்டி என் பட்டியல கொண்டு வந்து முறை செலுத்தி முறத்துக்கு வாங்கிட்டு போ. என்னை முழு மனசோட நம்பி நில்லு. 3ஆம் நாள் உன் சொப்பனத்துல வந்து ஒரு குறிப்பு சொல்றேன் நாயா. போ வரணும். அடியா பாலத்து கருப்பங்கோட்டை என்ற கோட்டையில வந்து இன்னைக்கு அடா அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதாயா. இந்த அக்னி குமுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு தொழில்முறை நாலாவதுல இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. இன்னைக்கு உறவாளி பகையாளி ஆகி நிக்கிறான். இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாம இது எத்தனை நாளைக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி என்னென்னத்தையோ நினைச்சிட்டு நிக்கிறிய. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாமப்பா, நான் இருக்கிற தைரியம் பண்ணல. எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்டையும் கோமணம் தாண்டிக்கிட்டையும் கும்பிட்டுட்டு இருந்தியா, இல்லையா? அவங்க விடாத கும்பிடு, புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகிரிமா நில்லு. ஆளா மரமாட்ட தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 4 ஆண்டு காலம் ஆகுதப்பா. 4 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாம இந்த 6 மாச காலத்துல இல்லத்துல இருக்கலாமா வெளியே ஓடி போயிடலாமா அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறியா? இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, உடைக்க மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அத்தனை மீட்டும் கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா? நான் இந்த அப்புறமா கூட வந்து நிக்கிறனாயா என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசையில முடிக்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நின்று கொண்டாடி இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு கொடுத்துட்டா அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்புனை நெசசாமி நினைச்சுக்கா, இல்ல அப்படின்னா பொய்சாமி நினைச்சுக்கா, புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். ஒரு பூ ஏற முடிஞ்ச என் பட்டியல வந்து நின்ட்டியாயா முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து பாடம் கப்பிக்கலாம். பாடம் கப்பிச்சு பட்டி கொண்டு சேர்த்துறேன், மத்ததை முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?